GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது வந்து சனி செவ்வாயோடைய சேர்க்கை அல்லது பார்வை. இது வந்து எப்படி செயல். ஒரு ஜாதகத்துல இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படின்னு நீங்க வந்து நினைக்கக்கூடியது ஒன்று சனி, இன்னொன்னு செவ்வாய். இந்த சமூகத்துல நமக்குள்ள வேலை, நமக்குள்ள அந்தஸ்து, இதெல்லாம் வந்து தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னா செவ்வாய் தான். செவ்வாய்னாலே உத்தியோகஸ்தன், செவ்வாய்னாலே பூமிகாரகன், செவ்வாய்னாலே சகோதரகாரகன், செவ்வாயினாலே போர் குணம் கொண்டவர், இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு. ஆனா சனின்னு பாத்தீங்கன்னா சனி வந்து நீதிமான். சனி நமக்கு ஊழ்வினைகளை தரக்கூடியது. நம்ம பல்வேறு பிறவிகள்ல செஞ்ச விளைவுகளை அவர் தொகுத்து தரக்கூடியவர். ஒன்பது கிரகங்கள்லயும் அது பங்கிடப்பட்டு இருந்தாலும் கூட இந்த சனி வந்து அதற்கான அளவை தீர்மானிக்கிற ஒரு கிரகமா கிரகமா இருக்கு. பொதுவில் இந்த சனியும் செவ்வாயும் பகை உள்ள கிரகங்களா கருதப்படும். இப்ப இவருடைய இயல்பு அவருக்கு இருக்காது. ஏன்னா சனின்னா வயோதிகன், பித்தா பெரியசூடி பாடல்ல வரும், ஆயா உனக்காலாயின்னு வரும். அதாவது ஆயான்னு அழைக்கிறார் சுந்தரர். இப்ப ஆயான்னா மூத்தவன் அர்த்தம். அப்ப மூத்தவன்னா வயசானவன், கிழவன். இப்போ வயோதிகனை குறிக்கக்கூடிய சிவன் கோவில்கள்ல தனி சன்னதி எடுத்திருக்கிறவர் சனி. அதனால அவர் வயோதிகரா தான் கருதப்படுறார். ஆனா செவ்வாய்னா இளமை. இப்ப இளமைக்கு யார் அதிபதி? செவ்வாய்க்கு அதிபதியா முருகன் தான் வர்றாரு. முருகன் என்றும் இளமையா இருக்கு. அதனாலதான் முருகன் கோவில்கள்ல செவ்வாய்க்கு தனி சன்னதி உண்டு. அப்ப இளமையும் முதுமையும் ஒற்றுமையா இருக்க முடியுமா? முடியாதுன்றது இந்த உலக நியதி. அதனாலதான் தலைமுறை வித்தியாசம் வரும். அப்பா கருத்தை புள்ள ஏத்துக்கிறது, புள்ள கருத்தை அப்பா ஏத்துக்கிறது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பகை பெற்ற கிரகங்களா இருந்து ஜாதகத்துல இவங்க ஒன்னா கூடி நின்னாங்கன்னா அவங்க கூடி நிக்கிற இடம் நாசமா போயிடும் அல்லது மிகுந்த பாதிப்புக்குள்ளாகும். அது களத்திரஸ்தானமாக இருந்தா, அதாவது ஏழாம் இடமா இருந்தா டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போகும். பன்னெண்டாம் இடமா இருந்தா அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை கெட்டு போகும். அது லக்னமா இருந்தா இவங்களே வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க போல் நடந்துப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மனைவி கூட ரொம்ப கருத்து வேறுபாடுகள் வச்சிருப்பாங்க. விவாகரத்து வரைக்கும் போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மூன்றாம் இடமா இருந்தா இளைய சகோதரர்கிட்ட நிறைய பிரச்சனை பண்றவங்களா இருப்பாங்க. இல்லை இளைய சகோதரங்க இவங்க கிட்ட பிரச்சனை பண்றவங்களா இருப்பாங்க. அதே பதினோராம் இடம் மூத்த சகோதரமா இருந்தா மூத்த சகோதரம் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய நபரா உங்களுக்கு விளங்குவாங்க. இல்ல அவருக்கு நீங்க பிரச்சனைக்குரிய நபரா விளங்குவாங்க. அது லக்னத்துல உள்ள அமைப்பையும் திசையும். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இப்படி இருக்கு அப்படின்னா செவ்வாய் சனியுடைய பார்வையும் அதே பிரச்சனை தான். ஏன்னா சனிக்கு மூணு ஏழு பத்து இந்த பார்வைகள் உண்டு. விசேஷ பார்வையா செவ்வாய் வந்து செவ்வாயை வந்து சனி பார்த்ததுன்னா அந்த செவ்வாயுடைய பலம் பாதிக்கப்படும். அதே மாதிரி செவ்வாய் நாலாம் பார்வையா விசேஷமா சனியை பார்த்தாலும் சரி, எட்டாம் பார்வையா விசேஷமா பார்த்தாலும் சரி, நிச்சயமா அந்த சனி செவ்வாயுடைய பாதிப்பு. ஆனா செவ்வாய் சனி சேர்க்கை இது எல்லாத்துலேயும் சிகரம் வச்ச மாதிரி அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அப்போ சனி செவ்வாயோடைய சமசப்தம பார்வை ஏழாம் ஏழாம் பார்வையா வந்தா ரெண்டு இடமும் பாதிக்கப்படும். அதாவது ரெண்டுல வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோம், எட்டுல வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோம். அப்ப எட்டாம் இடமும் பாதிக்கப்படுது, ஆயுள் ஸ்தானமும் பாதிக்கப்படுது. அப்ப ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானமும் பாதிக்கப்படுது, குடும்பஸ்தானமும் பாதிக்கப்படுதுன்னு பொருளாயிடும். அப்போ இந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பட்டு பட்டுன்னு வந்து முடிவுகள் எடுத்து ஆபத்துல மாட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயம் இவங்களுக்கு விபத்துகள் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. இவங்களுடைய லக்னாதிபதியோ அல்லது ஆயுள் ஸ்தானாதிபதியோ வீக்கா இருந்தா நிச்சயமா இவங்க விபத்துகளை நிறைய சந்திக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. என்னங்க ஒரே கெட்டது மட்டும்தான் சொல்லிட்டு போறீங்க, இந்த சனி செவ்வாய் சேர்ந்தாலே இப்படிதானா? நிச்சயமா இப்படிதான். ஆனால் இந்த சனி செவ்வாய் நல்லதுகளையும் செய்யக்கூடிய ஆற்றல், நிறைய மேன் பவரை ப்ரொடியூஸ் பண்றது, அதாவது நிறைய வேலை ஆட்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்குன்னா சனி செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். நிறைய தொழிலாளிகளை வச்சு ஒரு ஃபேக்டரி நடத்த முடியும். ஒரு தேச தலைவனா பல்வேறு இடத்துல தன்னுடைய கட்சி அமைப்புல கொண்டு போக முடியும்னா அந்த சனி செவ்வாய் சேர்ந்த நபரா இருக்கணும். அப்படி மாசிவா ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய உலகத்திலே ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த சனி செவ்வாய் கெட்டு போயிருக்கூடாது. சனி ஆட்சியா இருக்கலாம், கூடவே செவ்வாய் உச்சமா இருக்கலாம். இந்த மகரத்துல சனி ஆட்சி, அங்கேயே செவ்வாய் உச்சம். அதே மாதிரி உச்சம் பெற்ற சனியோட உச்சம் பெற்ற சனியோட செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அதே சமயம் மேஷத்துல சனி நீசம் பெற்று வக்கரம் பெற்று உச்ச தன்மையோட இருந்து கூட வந்து இங்க செவ்வாய் ஆட்சியா இருந்தா அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய தேச தலைவர்கள் அல்லது பெரிய தொழிலதிபர்கள், நாட்டை புரட்டி போடக்கூடிய வல்லம் வல்லமை படைத்தவர்களாகவும் அவங்க இருப்பாங்க. ஸோ இந்த செவ்வாய் சனியோடைய சேர்க்கை இந்த மாதிரி விசேஷங்களை கொடுக்கும். இந்த செவ்வாய் சனியோடைய சேர்க்கை குடும்ப வாழ்க்கையில மிக ஆபத்தையும் ஏற்படும். இப்போ கடகத்துல வந்து உதாரணத்துக்கு மிதுன லக்னமாக இருந்து ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் நீசம் பெற்று சனியோட கூட நின்னுன்னா குடும்ப வாழ்க்கை விளங்காது. அதே சமயம் இந்த சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கா ஒருத்தருடைய சார்ட்ல, அது வந்து தகப்பனுடைய ஸ்தானத்திலேயோ அல்லது தாயோடைய ஸ்தானத்திலேயோ அல்லது அவங்களுடைய பூர்வ புண்ணியத்திலேயோ இருக்கா, இல்லை சகோதரர்களுடைய இடத்துல இருக்கா, நிச்சயமா வந்து பெற்றவங்க உயிரோடு இருக்கும்போதே சொத்துக்களை முறையா பங்கிட்டு வாங்கிக்கணும். இல்லைன்னா பெற்றவருடைய காலத்துக்கு பிறகு அது மிகப்பெரிய ரணகலம் ஆயிடும். கோர்ட்டு கேஸு, வம்பு பிரச்சனைகள் அதெல்லாம் அது கொடுக்கக்கூடிய ஒரு டேஞ்சருக்கும். பொதுவா சனி செவ்வாய்க்கு சேர்ந்திருந்தாலும் குருவோட பார்வை சுபரோட பார்வை கிடைத்ததுன்னா அவங்க சிறப்புகளை காண முடியும். அவங்க நிறைய விஷயங்களை அவங்க சாதிக்கக்கூடியவங்களா இருக்கும். அதே செவ்வாய் சனி பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருந்தால் எங்கெங்க பிரச்சனையோ, தந்தையோட ஸ்தானம்னா தந்தையோட ஸ்தானம் பாதிக்கப்பட்டுடும். அதுக்கு பாவியோட பார்வை இருந்ததுன்னா தந்தை சரியில்லாதவரா இருப்பாங்க. அதே மாதிரி தாய் சரியில்லாதவங்களா இருப்பாங்க. நான்காம் இடத்துல சேர்க்கை பெற்று பாவியோட சேர்க்கையோ அல்லது பார்வையோ பெற்றா தாய் சரியில்லாமல் போயிடுவாங்க. அதே மாதிரி இளைய சகோதரன், மூத்த சகோதரன், மனைவி, இது எல்லாமே அந்த இடத்துல உட்காரும்போது அவங்க வந்து அந்த இடத்தை கெடுக்கிறதுக்கு ஆதிபத்தியம் உடையவர்களாக இருக்கும். ஆனால் குருவோட பார்வையோ மற்ற சுபரோட பார்வையோ இருந்ததுன்னா, சுபரோட சேர்க்கையோ இருந்ததுன்னா இது வந்து காப்பாற்றும். அதுக்கப்புறம் அதன் மூலியமா பொருள் வரவும் அதிகமாக கிடைக்கும். பொதுவாகவே இந்த சனி செவ்வாய் சேர்க்கைன்றது நிறைய சந்தேக விதையை உள்ள விதைக்கக்கூடியது. மற்றவங்களை வந்து ஒருபோதும் நம்புறது சிரமமா இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து கூட்டு தொழில் உங்களுக்கு வந்து ஒத்து வர்றது கஷ்டம். அதனால கூட்டு தொழில் தான் பண்ணணுன்ற கட்டாயம் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் இன்னொரு சந்தேக புத்திக்காரங்களை சேர்க்கக்கூடாது இல்லையா? அதனால சனி செவ்வாய் சேர்க்கை உள்ளவங்களை இவங்க வந்து சேர்க்காம இருக்கிறது தொழிலில் நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்துல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா குருவோட பார்வையினாலையும் நீங்க செய்யற பரிகாரத்தினாலையும் அந்த விஷயங்களை போக்கிக்க முடியும். இந்த சனி செவ்வாய் நல்ல சேர்க்கையாக இருந்தா அந்த சனி செவ்வாய் சேர்க்கை கோல்சாரத்துல வரும்போது இவங்களுக்கு ஏகபோகமான பண வரவுகளையோ அல்லது சந்தோஷங்களையோ. அதே நேரம் சனி செவ்வாயோடைய சேர்க்கை இவங்களுக்கு பாதகம் பெற்ற ஜாதகமா இருந்ததுன்னா கோல்சாரத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படும் போதெல்லாம் இவங்க எச்சரிக்கை தான் கை கொள்ளணும். பொதுவில் இந்த செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் எந்த கோவிலுக்கு போகிறது? நிச்சயமா பைரவருடைய அருள் வாங்கிறது ரொம்ப நல்லது. பிரத்யங்கரா தேவி அல்லது வாராகி இவங்களெல்லாம் வணங்குறது சிறப்பு கொடுக்கும். குறிப்பா செவ்வாய் சனியுடைய சேர்க்கை உள்ளவங்களுக்கு திருப்போரூர் முருகனை வணங்குறது மிகுந்த சிறப்பு. ஏன்னா திருப்போரூர் முருகனுடைய கோவில்ல சனீஸ்வரர் இருக்காரு. அங்க சுயம்பு மூர்த்தியா முருகப்பெருமான் இருக்கிறதுனால, ஈஸ்வர அம்சத்தோட அங்க முருகன் விளங்குறதுனால பின்னாடி அங்க சனீஸ்வரன் தனி சன்னதி கொண்டிருக்காரு. அதனால அந்த கோவிலுக்கு போறது சனி செவ்வாயுடைய சேர்க்கை உள்ளவங்களுக்கு மிகுந்த நல்லதை உண்டு. அதே போல பெண்ணாடம் பக்கத்துல இருக்கிற திருவட்டத்துறை அந்த கோவிலுக்கு போறதும் சிறப்பு. ஏன்னா சனி செவ்வாய் சூரிய சந்திரனுடைய சாபத்தினால பாதிக்கப்படும் போது அந்த சாபம் தீர அங்க வந்து சனியும் செவ்வாயும் தன்னுடைய சாபத்தை போக்கிக்கிட்டதா அந்த தல வரலாறு சொல்லும். அதனால சனி செவ்வாய் சேர்க்கை தோஷம் சம்பந்தப்பட்டவங்க அந்த கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற தீர்த்தபுரீஸ்வரருக்கும் அங்க இருக்கிற அம்பாள் திரிபுர சுந்தரிக்கும் அபிஷேகம் பண்ணி தங்களுடைய தோஷத்தை போக்கிக்கிறது மிகுந்த நல்லது. இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்க போகும்போது உங்களுக்கு ஆற்றல்கள் கிடைக்கும். இந்த சனி செவ்வாயோடைய சேர்க்கை படிப்பு ஸ்தானத்தில் இருந்தால் படிப்பு தடைப்பட்டு போகும். இது வந்து ஒரு உதாரணமாக வச்சுக்கோங்க. அதனால வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் அது கெட்டு போகும். ஆனால் சுவரோட பார்வையோ ஆனால் சுவரோட சேர்க்கையோ இருந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு யோகத்தை வழங்கக்கூடியதாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.